அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நீங்க வந்து வெற்றியை கொடுத்ததா வந்து இதாகும். அதனால இது ஜக்கம்மாவுடைய வார்த்தை. எவனோ ஒருத்தன் வந்தான் குடுகுடுப்பு அடிச்சான் சொன்னான்னு இருக்காம நீங்க யாரு வந்தாலும் யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, வேணான்னு சொல்லல. ஏன்னா அவன் அப்ப வீட்டு காசை கொடுக்க கிடையாது, எல்லாம் நம்ம வீட்டு பணம் தான். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எலெக்ஷனுங்கும் போது மட்டும் பல வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டை தேடி வருவாங்க. இன்னைக்கு வந்து அத்தை மாமா மச்சான் எனக்கு ஓட்டு போடுன்ட்டு. ஆனா நம்ம கஷ்ட காலத்துல இருந்த போது, கொரோனா காலத்துல இருந்த போது எவனும் நமக்கு உதவி பண்ணல. முதலமைச்சரா பொறுப்பேற்ற மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணாரு? கொரோனா நிவாரண நிதியா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 4000 ரூபாய் கொடுத்தாரு. கொரோனா தொகுப்பா வந்து 18-20 பொருட்கள் அடங்கிய மல்லிகை பொருட்களை கொடுத்தாரு. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவர் தான் மு.க. ஸ்டாலின். பெண்களுடைய வாழ்க்கை ஒளியேற்றணுங்கிறதுக்காக மாசம் 1000 மகளிர் உரிமை தொகை, அது வந்து உதவித்தொகை கிடையாது, உரிமை தொகையா எங்க வீட்டு பெண்களுக்கு அது உரிமையோட நான் தரேன்னு சொல்லிட்டு அது உரிமை தொகையா கொடுத்திருக்காரு. நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் இன்னைக்கு பஸ்ல போகும்போது அப்பெல்லாம் என்ன பண்ணணும்னா புருஷங்கிட்ட 100 குடு 200 குடுன்னு கேட்டோம். அந்த காலம் மாறி இன்னைக்கு இலவச பேருந்திட்டம். இன்னைக்கு நம்ம தாய்மார்கள்லாம் சொல்றீங்க, முதலமைச்சர் கொடுத்த இலவச பேருந்து திட்டம் இருக்கு, இன்னைக்கு எங்க வேணாலும் ஏறி போய் இறங்கிக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி திட்டத்தை கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு திட்டமா இருந்தாலும் தாயுள்ளத்தோட பெண்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றணுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் நீங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துல 10/7/2027 முதல் சின்னமா இருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு அன்னியூர் சிவாவை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற செய்யணுமா? நீங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்களா? அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவுல வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு திட்டங்கள் இன்னைக்கு வந்து திமுக தலைவரா பொறுப்பேற்று முதலமைச்சரா பொறுப்பேற்றதுல செஞ்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் மறந்துடக்கூடாது. நீங்க நிச்சயமா உங்களுடைய ஓட்டு உதயசூரியனுக்கு தான் இருக்கணும். நீங்களாம் சொல்லுங்கம்மா, உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவீங்களா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா, எனக்கு காது கேட்காது. சத்தமே காணும், இவ்வளவு பேர் இருக்கீங்க. நீங்க ஒவ்வொரு ஓட்டும் நீங்க வந்து குளித்தலை சட்டமன்ற உறுப்பினருக்கு செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கும், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கும், இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் பொன்முடி அண்ணனுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கும். ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் வரக்கூடிய 10ஆம் தேதி காலையில காட்டியும் போய் நீங்க முதல் பட்டனா இருக்கக்கூடிய உதயசூரியனுக்கு போட்டு வந்தீங்கனாலே அதுவே போதும். அது மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவையான அனைத்து வசதிகளையும் நிச்சயமா அன்னியூர் சிவா செஞ்சு தருவாரு. அதுக்கு வந்து உங்கள்கிட்ட உறுதுணையா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கண்ணா இருந்து அவர் கண்டிப்பா உங்க சட்டமன்ற உறுப்பினரா ஜெயிச்ச உடனே அன்னியூர் சிவா கிட்ட சொல்லி அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. நீங்களா ஓட்டு போடுவீங்களாமா?